வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் மதுசுதன். இந்த பதிவு இலங்கை சம்பந்தமான பதிவு, இலங்கையினுடைய சுற்றுச்சூழல் அஹ், சம்பந்தமான ஒரு பதிவு, சிறிய பதிவு. பார்வை பார்வையிட்டுக் கொள்ளுங்கள். என்ன விடயம் என்றால், ஒவ்வொரு வருடமும் இலங்கையினுடைய மத்திய சுற்றாடல் அதிகார சபை என சொல்லப்படுகின்ற சென்ட்ரல் என்வாயன்மெண்டல் அத்தாரிட்டியினுடைய அஹ், அவர்கள் வந்து பல்வேறு அரச திணைக்களங்கள், அரச பாடசாலைகள், வெவ்வேறு இது வெவ்வேறு திணைக்களங்கள், அலுவலகங்களுக்கு வ- வந்து அஹ், சூழலோடு இணைந்து பங்காற்றுகின்ற அந்த பங்களிப்பிற்காகவும் அவர்களுடைய வினைத்திறன், சுற்றுச்சூழல் சம்பந்தமான மேம்பாடு சம்பந்தமாக அஹ், ஜனாதிபதி விருதுகளை வழங்கி வருவது கண்கூடு, அது வழமையான விடயம். அந்த வகையிலே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்குரிய விருது வழங்கல் பல்வேறு துறைகளினூடாக நடைபெறுவது. அது இருபத்தி மூன்று அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பண்டாரநாயக்க சர்வதேச ஞாபகார்த்த மண்டபத்திலே மாலை வேளையிலே கோலாகலமாக ஆரம்பமாகி நடைபெற்றது. அதில் ஆராய்ச்சிகள், சு சுற்றுச்சூழலுக்கு அமைவான ஆராய்ச்சிகளுக்கு, அஹ், பல்கலைக்கழக ஆராய்ச்சிகளுக்கெல்லாம் தேர்ந்தெடுக்கப்பட்டு, முன்னுரை விண்ணப்பங்கள் அனுப்பப்பட்டு தேர்ந்தெடுக்கப்பட்டு பல துறைகளினூடாக போட்டிகளை சந்தித்து அந்த விருதுகள் வழங்கப்படுவது வழமை. அந்த வகையிலே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இந்த ஜனாதிபதி விருது வழங்க, சுற்றுச்சூழலுக்கான விருது வழங்குவது வந்து மிகவும் உன்ன உன்னிப்பாக பார்க்க வேண்டிய விடயம். ஏனென்றால் வடக்கிலே அஹ், பெயர் சொல்லக்கூடிய வகையில் இலங்கையிலே இருக்கிற ஆயிரக்கணக்குக்கும் அதிகமான பிரதேச செயலகங்கள், இந்த பிரதேச செயலகங்களுக்கு மத்தியிலே அஹ், நல்லூர் பிரதேச செயலகம் இரண்டு ஜனாதிபதி விருதுகளை பெற்றிருக்கிறது.
முன்னூற்றி முப்பத்தி ஒரு எண்ணிக்கையான.
அது மிகவும் சந்தோஷமாக இருக்கிறது. நல்லூர் குடிமகன் என்ற ரீதியிலே நாங்களும் பெருமைப்பட வேண்டிய விடயம். நல்லூர் பிரதேச செயலகத்துக்கு என்று அதுவும் அஹ், இரண்டு விருதுகள் கிடைக்கப்பட்டிருக்கிறது. ஒன்று ஜனாதிபதியாக வந்து வழங்கப்படுகிற ஜனாதிபதி விருது, அஹ், சிறந்த அலுவலகங்களுக்கான அஹ், சுற்றுச்சூழலை மேம்படுத்தி இது என்று இது இயங்குகின்ற, அஹ், இயற்கையோடு ஒன்றிணைந்து இயற்கையை மேம்பட்டு இயங்குகின்ற ஒரு நல்ல பிரதேச செயலகமாக இலங்கையிலே முழுவதும் போட்டியிடப்பட்டு அது முதல் முறை முதல் நிலையை பெற்றுக்கொண்டு ஜனாதிபதி விருதை பெற்றிருக்கிறார்.
Social Media category, Facebook page.
அஹ், அந்த நிகழ்விலே வந்து பிரதேச செயலகத்தினுடைய பிரதேச செயலாளர் திருமதி Jasoda Udhayakumar அவர்களும் அவர்களுடைய அவர்கள் அந்த விருதை அங்கே மேடையிலே ஜனாதிபதியின் கரங்களினால் பெற்றிருக்கின்றார்.
Merit Jury Award goes to Divisional Secretariat Nallur. Ladies and gentlemen, the Special Jury Award.
அதுபோல இன்னும் ஒரு விருது இந்த முறை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மத்திய சுற்றாடல் அதிகார சபையினால் அறிமுகப்படுத்தப்பட்ட சமூக வலைத்தளங்களுக்குரிய ஜூரி அவார்ட் என்று சொல்லப்படுகின்ற jury விருது.
Thank you very much to our presentation.
அந்த விருதிலே வந்து பேஸ்புக்குக்காக இந்த இலங்கை பூராகவும் இயங்குகின்ற அரச திணைக்களங்களுடைய முகநூல் செயற்பாடுகளை வந்து அவதானித்து அதிலே போட்டி போட்டு நல்லூர் பிரதேச செயலகம் மேலதிகமாக அந்த விருதையும் வந்து வென்றிருக்கிறது. அரச திணைக்களங்களில் நடைபெறுகின்ற நிகழ்வுகள், சமூகத்தினுடான ஊடாட்டங்கள், சமூகத்தினுடான தொடர்புகள், சமூக சேவைகள் அனைத்தையும் வந்து தெளிவாகவும் நேர்த்தியாகவும் கையாளுகின்றவும் மகள் மக்களுக்கு வெளிப்படைத்தன்மையோடு வழங்கி வருகின்ற ரீதியிலே இந்த விருது சமூக வலைத்தளம் பேஸ்புக்குக்காக முகப்புத்தக விருதுக்காக மத்திய சுற்றாடல் அதிகார சபையின் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்துக்குரிய ஜனாதிபதி விருதையும் அதையும் தட்டி சென்றிருக்கிறது. இரண்டு விருதுகளையும் நல்லூர் பிரதேச செயலகம் பெற்றது நல்லூர் மக்களுக்கும், பிரதேச செயலகத்துக்கு பெருமை என்பதற்கு மேலதிகமாக நல்லூர் மக்களுக்கும் பெருமை சேர்க்கக்கூடிய விடயம். ஏனென்றால் நல்லூர் மக்களையும் தாண்டி வடக்குக்கு இந்த இரண்டு விருதுகளையும் பெற்றது வடக்கு மக்களாகவும் நாங்கள் தமிழ் மக்களாகவும் பெருமை கொள்ள வேண்டிய விடயம். ஆகவே நல்ல ஒரு ஆளுமையின் கீழ், அதாவது நல்ல ஒரு வழிகாட்டல்கள், ஆலோசனைகள், அங்கே சிறந்த தலைமைத்துவ பண்பு உள்ள அந்த பிரதேச செயலகமாக இருப்பதனால் தான் இவற்றை சாதிக்க இரண்டு விருதுகளையும் ஒரே நேரத்தில் தட்டி செல்லக்கூடியதாக இருந்திருக்கிறது. ஆகவே நாங்கள் பாராட்டியே ஆக வேண்டும். ஏனென்றால் இலங்கையிலே எத்தனை நூற்றுக்கணக்கான பிரதேச செயலகங்கள் இயங்கிக் கொண்டிருக்கின்ற நேரத்திலே இலங்கை முழுவதுமாக போட்டியிட்டு நல்லூர் பிரதேச செயலகம் இரண்டு விருதுகளை, ஜனாதிபதி விருதுகளை பெற்றிருப்பது வந்து உண்மையாகவே நாங்கள் வாழ்த்த வேண்டிய விடயம். அந்த வகையிலே நாங்கள் பார்த்தோம் என்றால் இந்த செயற்பாடுகள், இந்த விருதின் மூலம் என்ன புலனாகிறது என்றால் நல்லூர் பிரதேச செயலகம் என்பது இந்த கடந்த ஆண்டிலே வந்து இந்த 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 போட்டியிட்ட ஆண்டிலே வந்து சிறந்த சேவைகளை மக்களுக்கு வழங்கி வருகின்றது என்பது புலனாகிறது. ஆகவே அங்கே அந்த சிறந்த சேவை, சுற்றுச்சூழலோடு இணைந்த சேவைகள், சுற்றுச்சூழலுக்கு அளிக்கின்ற முக்கியத்துவம், அதோடு மக்களுக்கு வழங்குகின்ற சேவை, அதை விட அதை அந்த சேவைகளை வந்து இணையம் முகப்புத்தகம் வாயிலாக, சமூக வலைத்தளங்கள் வாயிலாக மக்கள் அறியக்கூடிய வெளிப்படைத்தன்மை என்பவற்றை கருத்திலே நாங்கள் எடுக்கக்கூடிய இருக்கிறது. இவ்வளத்தையும் அவர்கள் கருத்திலே எடுத்திருக்கிறார்கள். ஆகவே அந்த வகையில் நல்லூர் பிரதேச செயலகம் சிறப்பாக செயற்பட்டிருக்கிறது. அவர்களுக்கு, அவருடைய நிர்வாகத்தினருக்கும், அங்கு வேலை செய்கின்ற உத்தியோகத்தர்கள் மற்றவர்களுக்கும் எங்களுடைய மனப்பூர்வமான வாழ்த்துக்கள். இதுபோல வடக்கு இன்னும் பல விருதுகளை வடக்கில் உள்ள திணைக்களங்கள் ஊழலற்ற அற்றதாக ச சமூகங்களோடு நல்ல வடிவாக சேவைகளை செயற்படுத்தி, அதை விட விரைவான சேவைகள், மக்களை தாமதப்படுத்தாமல் விரைவான சேவைகளை வழங்கி ஒரு முன்னுதாரணமாக இந்த நல்லூர் பிரதேச செயலகம் போல இயங்கி பிற பிற திணைக்களங்களும் வெவ்வேறு விருதுகளை பெற்றுக்கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் வடக்கு மண் இன்னும் மேன்மையடையும். ஆகவே இது இவர்களுக்கு இந்த இரண்டு விருதுகளையும் ஒரே நேரத்தில் பெற்ற நல்லூர் பிரதேச செயலகத்தின் செயலாளர் மற்றும் உதவி செயலாளர் மற்றும் உத்தியோகத்தர்கள் அனைவருக்கும் எங்களுக்குரிய வாழ்த்துக்கள். இன்னும் உங்களுடைய சேவை இந்த விருதின் மூலம் மேன்மைப்பட்டு மக்களுக்கு இன்னும் விரைவான நல்ல திறமையான சேவைகளை வழங்குவீர்கள், வினைத்திறனான சேவைகளை வழங்குவீர்கள் என்று மனப்பூர்வமாக வாழ்த்துகின்றோம். அதைவிட கிளிநொச்சியிலேயும் ஒரு பல் பாடசாலை வந்து இந்த சுற்றுச்சூழல் சம்பந்தமான விடயத்திலே விருதை பெற்றிருக்கிறது. அவர்களுக்கும் வாழ்த்துக்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவினூடாக சந்திப்போம். நன்றி, வணக்கம்.